தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கல்குவாரி பிரச்சனை, தேவர் சமூக தலைவர் கொலை என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். கல்குவாரி தமிழகத்தில் உள்ள மலைகளை எல்லாம் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு உடைத்து கேரளாவுக்கு கடத்துகிறது. திமுகவினர் இந்த செயலை செய்து வருகிறார்கள். அனுமதி பெற்றும் அனுமதி பெறாமலும் இந்த செயலை செய்து வருகிறார்கள். மலைகளை வெட்ட கேரள அரசு தடை விதித்துள்ளது. ஏனென்றால் தன்னுடைய மாநிலத்தை காப்பாற்றுவதற்காக மலைகளை வெட்டக்கூடாது என்று தடை விதித்துள்ளது. ஆனால் தமிழக அரசோ தன்னுடைய மாநிலத்து மக்கள், தன்னுடைய மாநிலத்து நிலங்கள் எப்படி போனாலும் பரவாயில்லை, பணம் கிடைத்தால் போதும் என்று கல்குவாரிகள் அமைத்து மலைகளை உடைத்து கேரளாவுக்கு கடத்தி வருகிறது. முருகன் முருகப்பெருமான் அவர்கள் திருப்பரங்குன்றம், பழனி ஆகிய அறுபடை வீடுகளில் நிற்காவிட்டால் திருப்பரங்குன்றம் மலையும் பழனி மலையும் கூட கல்குவாரி அமைத்து அந்த மலைகளை சிதைத்து கேரளாவுக்கு கடத்தி இருப்பார்கள். நல்லவேளை அந்த மலைகளில் முருகன் நின்றதால் அந்த மலை தப்பித்தது. தற்பொழுது தமிழகத்தில் உள்ள மலைகளெல்லாம் வெட்டி எடுக்கப்பட்டு கேரளாவுக்கு கடத்தப்பட்டு வருகிறது. தேனி மாவட்டம் இயற்கை விரும்பிகளின் பூமி. அந்த தேனி மாவட்டத்தை பார்த்தால் கேரளாவை பார்த்தது போன்று பசுமையாக இருக்கும். அங்குள்ள மலைகளையும் இந்த தமிழக அரசு திமுகவினர் விட்டு வைக்கவில்லை. மகளிர் சுய உதவி குழு பெயரில் கல்குவாரி அமைக்கப்பட்டு மலைகள் வெட்டி எடுக்கப்பட்டுள்ளன. காமாய கவுண்டன்பட்டி அருகில் உள்ள சங்கிலிக்கரடு பகுதியில் மகளிர் சுய உதவிக்குழு பெயரில் லைசன்ஸ் பெற்று கல்குவாரி அமைத்து ஒரு நாளைக்கு பத்து லாரி கற்கள் எடுத்து செல்வதற்கு அனுமதி பெற்றனர். ஆனால் ஒரு லா ஒரு நாளைக்கு நூறு லாரி கற்களை எடுத்து செல்கின்றனர். அந்த பகுதியில் விவசாயம் பாதிக்கப்பட்டுள்ளது. கல்குவாரி அமைத்ததால் வெடி வைத்து தகர்க்கும் பொழுது அருகில் உள்ள வீடுகளில் விரிசல் ஏற்படுகிறது, நில அதிர்வு ஏற்படுகிறது. அந்த பகுதியில் உள்ள மக்கள் நிம்மதியாக தூங்க முடியவில்லை. இந்த சூழ்நிலையில் ஃபார்வர்ட் பிளாக் கட்சி கம்பம் நகர செயலாளர் சதீஷ்குமார் இதனை தட்டி கேட்டார். இந்த கனிம வள கொள்ளைக்கு எதிராக அவர் போராடியதாக கூறப்படுகிறது, புகார் அளித்ததாக கூறப்படுகிறது. கல்குவாரி உரிமையாளர்கள் அவரை பேச்சுவார்த்தைக்கு அழைத்தனர். இறுதியில் சதீஷ்குமார் அடையாளம் தெரியாத தெரியாதவர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார் கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி. ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் முக்கிய தலைவரான சதீஷ்குமார் கல்குவாரி அதிபர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டது அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆளும் திமுகவினர் தான் இந்த அராஜக செயலை செய்திருக்கிறார்கள். கனிம வள கொள்ளைக்கு எதிராக எந்த சமூகத்தை சார்ந்தவர் போராடினாலும் நாம் ஆதரவாக இருக்க வேண்டும். இந்த படுகொலைக்கு சம்பந்தப்பட்டவர்கள் மீது தமிழக அரசு, காவல்துறை பாரபட்சம் வராமல் நடவடிக்கை எடுக்க வேண்டும். தேனி மாவட்டத்தில் உள்ள மலைகளை வெட்டுவதற்கு தடை விதிக்க வேண்டும், கல்குவாரி அமைப்பதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.